ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆடிப்பெருக்கின் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இதை பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் படைச்சு முடிச்சிருப்பீங்க. நம்ம வீட்டில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் படைக்கிற டைம் வந்து பதினொன்று டு பன்னெண்டு இந்த டைமில் தான் படைக்கிறேன். அதனால் வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். காலை உணவிற்காக இந்த சுண்டல் இருக்குல்ல, பச்சை பச்சை சுண்டல் தானேங்க, கடலை, பச்சை கடலை, பச்சை பட்டாணி வந்து காஞ்சி போயிருக்கும்ல, அதை வந்து நைட்டே ஊற வச்சு ஒரு பத்து விசில் வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம படையலுக்காக பொங்கல் ஒரு கிளாஸ் அளவுக்கு போட்டு பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து வெல்லம் உடைக்க போகிறேன். அதாவது வந்து நைட்டே எல்லாமே ஓரளவுக்கு யோசித்து வாங்கி வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் சில பல வேலையெல்லாம் இருக்குது. காலையிலே ஆறு டு ஏழரையா ஏதோ ஒரு டைமிங் சொன்னாங்களேங்க, ஆறு டு ஏழரை ஏதோ டைம். அந்த டைமுக்குலாம் நம்மளுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு படைக்கிறதுக்கு பொறுமையாக நின்று நிதானமாக படைக்கலாம். அதனால் வந்து பதினொன்று டு பன்னெண்டு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு புதுவிதமான ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து கொல்லையில், அதாவது தண்ணி நீர்நிலையில் வந்து எங்கே வேணாலும் நம்ம படைக்கலாம். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் கொல்லையில் தான் படைப்போம். போரை திறந்து விட்டுக்கிட்டு அதில் ஆடி பாடி கொண்டாடி அதில் படைச்சிட்டு போயிடுவோம். இந்த வருஷம் வந்து நம்மளோட வாய்க்கால், அதாவது நம்ம வீட்டுக்கு எதுக்கையே இருக்குது, அங்கே வந்து தண்ணி வருதா, அதனால் இந்த வருஷம் வாய்க்காலுக்கு போய் நம்ம பாரம்பரியமாக முன்னோர்கள் செஞ்ச மாதிரி செய்வோம் அப்படின்ட்டு காலையிலே அங்கேயும் ஸ்டெப்ஸ்லாம் போட்டு வச்சிட்டோம், இறங்கி போய் படைக்கிற மாதிரி. அதனால் இது உங்களுக்கு புதுசாக இருக்கும். சரி, கடகடன்னு வேலையை பார்த்துக்கிட்டே அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வெல்லத்தை மட்டும் நான் உடச்சி போட்டுட்டு வேகலை இன்னும் லைட் கீழே வச்சு தான் உடைக்கணும் போல், கணீர் கணீருங்குது. இன்னும் வேகலை, இப்போ தான் போட்டேன். அப்படியே வேகட்டும். இன்னும் வந்து எனக்கு கொஞ்சோண்டு அரளிப்பூ கட்டணும். வாங்க, என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த முறை உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் கிராமத்து சைடில் அதிகபட்சம் இப்படி தான் படைப்போம். உங்களுக்கு இது புதுசாகவும் இருக்கலாம், இல்லை நான் ஏதாவது தப்பாக செஞ்சிட்டாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த முறையை வந்து நான் அதை மாற்றிக்கிறேன். சரி வாங்க. இது வந்து பழம், பழத்தெல்லாம் வந்து அப்புறமா காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதை காட்டுறேன். இது வந்து இது இப்போ விளக்கு பூஜை, குத்து விளக்கு பூஜை அப்போ கோயிலுக்கு போனாலும் அங்கே வச்சு கொடுத்தாங்க. நிறைய இந்த ப்ளவுஸ் பிட்டு அதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதில் வந்தது இந்த ஒரு சில்வர் கலர் இந்த பிளேட்டு மாதிரி இருக்கும்ல அது, அப்புறம் இந்த வளையல், மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் பாதி இது வச்சுட்டேன். இந்த இது அழகாக இருந்துச்சுங்க. எங்கே பாருங்க, குங்குமச்சிமிழ், அது உள்ள குங்குமம் இருந்துச்சு. நான் தான் வந்து எடுத்துட்டேன். அதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து நம்ம தேவைப்பட்ட அந்த கிழங்கு அதெல்லாம் எடுத்துக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் மஞ்சள் குங்குமம் தான். நம்மளுக்கு இதோட பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதோட பேர் வந்து காதால கருவமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் பேர் வைப்போம்ல, பதினாறு படைக்கும் போது இதை வாங்குவாங்க. இந்த ஊருக்கு பாருங்க, இந்த வளையல் மாதிரி. அதே போல் நம்ம இங்கே படைப்போம் இல்லையா, வாய்க்காலில் வச்சு தண்ணி நீர்நிலையில் படைக்கும் போது இதெல்லாம் அதில் வைப்பாங்க. எப்போதுமே வந்து ப பதினெட்டாம் பரு அப்படின்னா இது இல்லாமல் இருக்காது கருவமணி.
ஆடிப்பெருக்கு.
அதான் ஆடிப்பெருக்கு தான் பதினெட்டாம் பேர் தானே சொல்லுவோம். என்னங்க நீங்கள் அப்பப்போ, நாங்கள் வந்து பதினெட்டாம் பேர் தான் சொல்லுவோம். ஆடிப்பெருக்கப்ப இதை வச்சு படைக்காம அந்த இதே இருக்காது. அதனால இது வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கும் சொல்லி சொல்லிக்கிறேன்.
இந்த ஃபோட்டோவும் அங்கே வச்சு படைப்போம் நாங்கள். அது அதுக்கப்புறம் வந்து வளையல் வாங்கிக்கிட்டேன். அப்புறமா ஏங்க இத்தனை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
என்னது?
இது வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் வந்து நம்ம அங்கே புளியார் பிடிச்சி வைக்கணும். ஏங்க மூணு பாக்கெட்டு?
அது நான் எத்தனைன்னு தெரியாம மறந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
பார்த்தீங்களா, புருஷர் வந்து ஒன்றுலாம் வாங்கிட்டு வரது கிடையாது. இங்க வெத்தலை போ, இவ்வளோ வெத்தலை எதுக்கு? ரெண்டு வெத்தலை இருந்தால் போதாதா?
இருபது ரூபாய்க்கு.
வெத்தலை பாக்கு போடுற ஆள் யாராவது இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ வெத்தலை பாக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ வெத்தலை. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் இன்னும் இருக்குது, ஜாமெல்லாம் உள்ளே இருக்குது. அப்புறம் வந்து பூ பூவு பூவும் உள்ளே இருக்குது. வாழைப்பழம், இந்த வெளாங்கா இருக்கும்ல, வெளாங்கா, நாவப்பழம் இருந்தால் நாவப்பழம் வச்சுக்கலாம். அப்புறம் பேரிக்காய், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த நூல் கண்டி எதுக்குன்னா, இதோ பாருங்க, இது வந்து ஒரு ஸ்பெஷலான நாள். புதுமண தம்பதியர்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு இன்னைக்கு புதுசாக தாலி கோத்து அது போடுவாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எத்தனை வருஷம் ஆனாலுமே நமக்கு அதை மாதிரி நம்மள மாதிரி ஆளுக்கு வந்து அந்த இந்த பதினெட்டாம் பேர் அன்னைக்கு புதுசாக த கயிறு மாற்றி அந்த சாமி கிட்ட வச்சு படைச்சி அந்த தாலி புதுசாக போட்டுக்கும் போது அது ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். நானுமே இன்னைக்கு வந்து கயிறு மாற்ற போகிறேன். தாலி கயிறு வந்து உருக்கெல்லாம் கோத்து அந்த டைமுக்கு கரெக்டாக மாற்றணும்னா இப்போயே நான் எடுத்து வைக்கிறேன். இது வந்து நம்ம கையில் கட்டிப்போம் இல்லையா, பசங்க ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் கையில் கட்டி விட்டுருவோம் மஞ்சள் தடவி. அதுமாரி பெண்கள் எல்லாரும் கழுத்தில் மாட்டிப்போம். நாங்கள் வந்து முரட்டு கயிறாக போடுவோம். அப்போ பார்க்கவே வந்து மங்களகரமாக இருக்கணும் இந்த மஞ்சள் கயிறுக்கு அதுக்கும். அதனால் வந்து இதை கட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த பூவை கட்டிட்டு நான் அந்த பொங்கலை வச்சு முடிச்சுட்டு இட்லியும் ஊற்றிட்டா எல்லாமே செட்டு செட்டாக அந்த துவாக்கால் அப்புறம் சூடம் காட்டுறதுக்கு எல்லாமே அந்த வாய்க்காலுக்கு எடுத்துகிட்டு போய் படைக்கணும். அதனால் வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் படைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். டயத்துக்கு நல்ல நேரத்தில் படைச்சிடணும். நாளை த அந்த நேரத்தை தவற விட்டுட்டா வந்து அது சரி வராது. ஏன்னா நம்ம கயிறு மாற்றுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம டக்கு டக்குன்னு மாற்றிக்கலாம். டைம் ஆயிடுச்சு. மணி வந்து கரெக்டாக பத்தரையாக போகுது. இந்த இட்லியை ஊற்றி இந்த குருமா வச்சுட்டோன்னா சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ரெண்டு வேளையும் ஒரே டைமில் பார்க்குறதுனால கொஞ்சம் லேட்டாகுது. நான் எழுந்ததே மணி ஆறரை ஆறரை மணிக்கு தான் எழுந்தேன். ஓரளவுக்கு நைட்டே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதை ஊற்றிடும். இன்னும் வந்து துள்ளு மாவு இடிக்கணும். துள்ளு மாவு அப்படின்னா நம்ம மாவிளக்கு மாவுக்கு அரிசி இடிப்போம்ல, அதே மாதிரி அப்படியே உருண்டை பிடிக்காம சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, அதுதான் துள்ளு மாவு. வீட்டுக்கு படைக்கும் போது இந்த மாதிரி பதினெட்டாம் பெருக்கு படைக்கும் போது, ஆடி பெருக்குக்கு படைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி துள்ளு மாவு தான் வைக்கணும். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன்.
இல்லை, அது நான் அன்னைக்கு மாவு செஞ்சு
இல்லை இல்லை, இதில் வந்து நம்ம எப்போதுமே வந்து வீட்டுக்கு படைக்கிறதுக்கு இந்த சர்க்கரை போட்டு தான் நான் செய்வேன். அதனால் சர்க்கரை போட்டே செய்கிறேன். துள்ளு மாவுல ஜீனி போட்டு செய்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான், ட்ரையாக தண்ணியை வடிச்சிட்டு நம்ம போட்டுக்க வேண்டியதான். இதிலே வந்து ஊற வச்சதுலேயே வந்து காப்பரிசி இன்றைக்கி செஞ்சு வைக்கணும். நான் துள்ளு மாவு காப்பரிசி ரெண்டுமே வைப்பேன். காப்பரிசி அப்படின்னா சும்மா அந்த பச்சரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி படைக்கும் போது வச்சுருவோம். அது உங்களுக்கு நான் படைக்கும் போது தெரியும். என்ன இந்த அளவுக்கு போதும். எனக்கு இன்னும் கொஞ்சம் அளிக்கிறேன். இந்த காப்பரிசினா பசங்க சாப்பிடுவாங்க. இதை பாருங்க, இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாவில் கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு நாலு போட்டு அடிச்சுப்போம். அத்தா அடுப்பை சத்தை பற்ற வைங்களா அத்தை, சாம்பிராணிக்கு ஓலையை வச்சு அப்படியே பற்ற வச்சுருங்க. ஆஹா, மாவு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. என்ன எறும்பு வரப்போகுது. நல்லா இனிப்பாக போட்டு இதிலே கொஞ்சமாக வந்து நெய் விட்டுப்போம். எங்கள் ஸ்பூனை காணும். கொஞ்சமாக நெய், அவ்வளோதான். நல்லா அதை பாருங்க மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து இந்த பாக்ஸில் வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் காப்பரிசி, காப்பரிசி வந்து வெறும் பச்சரிசியில், ஆமாம் பச்சரிசியில் வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
சரி, இப்போ என்ன குயின் ஒன்று
காப்பரிசி ரெடி.
இதுக்காக போட முடியல யாருக்கலாம்.
ஆ ஆஹா ஆஹா
ரசம் தான் ஜம்கா இருக்கா?
ஆ எங்க எறும்புங்க, எறும்பு தான் அதிகமாக இருக்குது.
எது எங்க
நம்ம வந்து இங்கே தான் படைக்க போகிறோம். இதுதான் வந்து வாய்க்கால். தண்ணி ஓடுறது தெரியுதா? தெரியுதா தண்ணி ஓடுறது? நான் இந்த பக்கம் கோலம் போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டுட்டேனே.
எப்படி போடணும்?
கிழக்கு பார்த்து தானே விளக்கு வைப்போம். இப்படி சரி, நான் இங்கே ஒரு கோலம் விட்டுறேன். காய் விளக்கெல்லாம் எடு. இங்கே தானே?
இந்த கோலம் நான் கூட போட்டுருவேன். வேப்பமரம் அமைஞ்சிட்டு பார்த்தீங்க.
ஆ ஆமாம், இங்கே பாருங்க கரெக்டாக வந்து வேப்ப மரமும் அமைஞ்சிருச்சு.
எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு வேப்பமரம் அமைஞ்சு.
அம்மா அதை எடு, அந்த பூவெல்லாம் எடு, அப்படியே எடு, தட்டோட எடு. இங்கே வச்சிரும்.
வீடியோ எடுக்கிறதுனா வாய்க்காவில் தான் இறங்கி எடுக்கணும் இருக்கு.
ஆ
வீடியோ எடுக்கணும்னா
வீடியோ எடுக்கணும்னா ஏன்
வாய்க்காவில் தான் இறங்கணுமா?
இன்னும் நாங்கள் இறங்கி பிடிக்கணும் பழம்.
இறங்கி பிடிக்க போறீங்களா? ஆழமா இருக்குடா.
ஆ, எனக்குலாம் ஆழமா இருக்கு.
ஆ வரேன்.
இதில் பாக்கெட் வச்சு.
ம் இதை எடு. சூடெல்லாம் இதில் வச்சு இருக்குல்ல, சு இதை எடு, தண்ணி எடு.
நீ
அம்மா தண்ணி போய் எடுத்துட்டு வா போ.
இந்த தண்ணி
இல்லை பஞ்சபாத்திரத்தில் எடுத்து வந்தானா?
ம் எடுத்து வந்துட்டீங்களா? கொண்டா எப்படி இங்கே போய் நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இலையை போட்டுப்போம். இலையை போட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிருவோம். எங்கே எப்படி போடணும் இலை? நம்ம வாட்டத்துக்குன்னா இப்படி போடணும், சாமி படைக்கிற வாட்டத்துக்கு அப்படின்னா இந்த மாதிரி போடணும்.
ஆ
அவ்வளோதான். என்ன எடுத்து வந்தீங்களா? என்ன திருநூல்? இந்த பொம்பளைங்க ரெண்டு பேரும் சரியில்லை, எல்லாத்தையும் அங்கே எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு நேரம் இல்லை. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் எடுத்து நம்ம இதில் வச்சுப்போம். ஃபஸ்ட்டு பூவு, இது வந்து கயிறு. நாங்கள் எட்டு நபருங்கிறதுனால எட்டு கயிறு மஞ்சள் தடவி வச்சுருக்கேன்.
நண்டா பெருசு இருக்கிறது அம்மாவுக்கு.
ஆ அண்டாம் பெருசு இருக்கிறது தான் அம்மாவுக்கு. அவ்வளோதான். நம்ம கயிறு மாற்றிக்க போகிறோம் இல்லையா, அந்த கயிறை வந்து இங்கே வச்சு படைச்சிரும். புடிமா இது புடி. அதுக்கப்புறம் வந்து சூடம் தட்டு அதெல்லாம் இங்கே இருக்குது. இதை எடு, கிண்ணத்தை எடு. வெகு நேரமாக குத்த வச்சு உட்கார முடியாத காரணத்தால் பரவாயில்ல. என்ன எல்லாம் நம்ம மண். நம்ம வந்து பிள்ளையார் ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுப்போம். நான் அந்த மஞ்சள் குழைச்சேன் இல்லையா, அதுலேயே வந்து பிள்ளையார் போட்டுப்போம்.
அம்மா
ஆ
இங்கே நம்ம படித்தோட நம்மளாவே கட்டிக்கலாம் இருக்கு.
எல்லாரும் நம்மளதான் பார்த்து
ஆமாம். ஆனால் எப்போதும் தண்ணி வராதே.
அம்மா அம்மா எல்லாரும் உங்களை தான் பார்த்து போறாங்க.
பார்த்துட்டு போகிறாங்களா? ரோடு ரோடு அங்கே இருக்கு பாருங்க, எல்லாரும் எங்களை தான் பார்த்துட்டு போகிறாங்க. இதில் என்ன இருக்குது? சாமிக்கு படைக்கிறோம், வண்டிலாம் போகுது. அதுதான் பிள்ளையார் பிடிச்சிப்போம். தண்ணி இதை எடுத்துக்கலாமா?
ஏன்
இல்லை அதான் கேட்டேன். ஐயா
அடி அம்மா தண்ணி இவ்வளோ இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு.
அம்மா தண்ணி எடுக்கிறேன்ட்டு விழுந்துடாதீங்க.
எல்லாம் நம்ம தண்ணி.
எல்லாம் நம்ம மனை, எல்லாம் நம்ம தண்ணி.
எல்லாம் நம்ம மண்ணு, எல்லாம் நம்ம தண்ணி.
தாயை பழித்தாலும் தண்ணியை பழிக்க கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, உங்களுக்கு தெரியாதா? அதுதான் இப்போ வந்து
புதுசு புதுசா பழசு
அதுதான் பிள்ளையார் ரெடி. பிள்ளையார் வந்து அந்த தாமரை எடுக்காவியா?
புள்ளியா இருந்தாலும் செத்து கரைப்பியா?
ஏன் பிள்ளையார் சேர்த்து கரைக்கணும்?
அதான் கேட்டேன்.
மூணாவது நாள் கரைச்சிக்கலாம். நான் கேக் நெருப்பையா மேலே கீழே கொட்டிடாத.
பத்திரமா பிடிச்சிக்கோங்க.
ம்
சாம்பிராணி
சாம்பிராணி. ஆ அம்மா இடம் ச தர மட்டமாக இல்லை.
இப்போ இப்போ ரெடி பண்ண அப்படி இருக்கும்.
ஆமாம், இப்போ உடனடியாக ரெடி பண்ணதுனால அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இதான் வந்து பிள்ளையார்.
மேலே மண்ணு ஓரத்தெல்லாம் உட்காந்தா சரிச்சிட்டு பின்ன நான் கேட்கக்கூடாது.
பிள்ளையார் சரிச்சுக்கிட்டு அதுதான் பிள்ளையார் இங்கே வச்சிரும்.
நான் ஏதோ ஏற்கனவே கனவு கண்டிருக்கேன், நீ தண்ணி பொறுக்கடி விழுவ மாதிரி.
கம்முன்னு இருங்க. பிள்ளையார் வச்சுட்டு அருகம்புள்ளிங்கப்பா, அதில் அருகம்புல் தான் இருக்கு, எடு.
அஞ்சு ரூபா இருக்கு.
ஒரு ரூபாமா?
ஒரு ரூபா யார் எதுவுமே இல்லை.
சரி கொண்டா கொண்டா.
ஒட்டப்படை தானே.
ஆமாம், வெத்தலை பாக்கு மாடி, வெத்தலை பாக்குங்க எடுத்துக்கொடு எடுத்துக்கொடு.
ஒன்னா ரெண்டா?
பள்ளத்தூள உட்காந்துக்கிட்டு
ரெண்டு ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு ஆயிடு. அவ்வளோதான். அருகம்புல் வந்து பிள்ளையாருக்கு பின்னாடி வச்சுருவோம், அவர்கிட்ட காசும் வச்சிரும்.
என்னங்க
அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, கத்திரிக்கோள் எங்கம்மா?
இங்க
அந்த பூ எடு, செவந்தி பூ. பிள்ளையாரை சுற்றி பூ, பொறி பொட்டுக்களை எடு. ம், எல்லாத்துக்கும் வெக்கமா இருக்கு, எனக்கே கொஞ்சம் வெக்கமா. நல்லா பொறி பொட்டுக்கல்ல போட்டுப்போம்.
ஏம்மா எல்லாம் படிச்சு வைக்கணும் என்ன?
ஆ,
எல்லா பழமும் ஏம்மா?
அது கல்லில் காலை வச்சுக்க.
கல் இருக்கு. ஆ, ஜில்லுன்னு இருக்குங்க.
இது ட்ரெஸ் தூக்கி போடு.
ம், இப்படி விழுந்துட போறேன். அவ்வளோதான், சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சா. இப்போ நம்ம இதுதான் முக்கியமான விஷயம். தண்ணி ஓடுதுல, அதுலேருந்து மண் எடுத்து நம்ம மூணு கன்னிகள் வைப்பாங்க. தண்ணி கன்னிகள்னா மண் எடுத்து மூணு முட்டு முட்டா வைக்கணும்.
அப்படியே அம்மா மண் எடுப்பாங்க, நண்டி எடுத்துப்பாங்க.
எங்கே வெறும் கல்லாக தான் இருக்கு.
கல்லுல போட்டேன் நான். கல்லு போட்டதுனால தான் அப்படி இருக்கு.
இருங்க வரேன், வெறும் சேரா இருக்கு. மண்ணால் பிடிச்சி வைக்கணும். அப்படி
தண்ணிக்குள்ளேருந்து எடுத்தா அப்படி பிடிச்சி வைப்ப.
பிடிச்சி இல்லை, அப்படியே வைக்க வேண்டியதான்.
அப்படி மண்டக்காரமா
அவ்வளோதான், சும்மா அப்படியே வரேன் இருங்க.
இன்னொரு உருண்டை
நானும் எப்படி நிற்கிறேன். இங்கே ஒரு கல் இருக்குங்க.
கல்லு தான் வச்சுருக்கேன்.
ஆ, பரவாயில்ல.
அம்மா செடி இருக்கு.
இங்கே ஒன்று. நம்ம வீட்டில் படைச்சாலுமே இப்படி தான். நம்ம கொல்லை பக்கம் உள்ள மண், இல்லைன்னா வாய்க்கால் எங்கேயாவது இருந்ததுன்னா அந்த மண் எடுத்துகிட்டு வந்து இது பண்ணலாம்.
போன தடவை மணல் வச்ச.
போன தடவை மணல் வச்சேன், இந்த தடவை மணல் இல்லை, அதனால் வந்து இதை வச்சுட்டேன். அம்மாடி பொறுமையாக ஏறிடணும். அவ்வளோதான். எங்கே கவியா குங்குமம் மஞ்சள் எங்கே? மஞ்சள் எடு, கொண்டா மஞ்சள் எடு.
இன்னும் ஒத்தி
பூ எடு கவியா, செவந்தி பூ. கொஞ்சமாக இதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுப்போம். நம்மளோட துள்ளு மாவு
மணி போன்ற ஞாபகத்துக்கு போகுது.
இருங்க. அதோட நம்மளோட காப்பரிசி.
இங்க வை.
ஆர்வமா இருக்கு எப்ப தண்ணியை விடுவீங்க.
அந்த கல்லோட நிப்பாட்டிப்போம். இருங்க. ம் அப்பாடி, நல்ல வேலை எனக்கு தேங்காவே உடைக்க தெரியாது, நல்லா உடஞ்சிருச்சு.
பச்சை பழத்தை
தண்ணியா இருக்கும் உங்க கைக்கு.
ம் யார் இறங்கி யாரு என்ன பழத்தை எடுக்குதா?
நான் வந்து எல்லா பழத்தையும் எடுக்கிறேன்.
நான் வந்து வெள்ளாங்காய்
அந்த நான் ரொம்ப இறங்காது போதும்.
ரொம்ப இறங்காத. ஏய்
தடிமாறு நினைக்க வந்துருவேன். நீ நீங்க தான் என் சொல்லிட்டேன்.
டே டே டே,
நான் வந்து தூக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி,
சொன்னேன், நீ கையை வைக்காத, அதனால சொல்லிட்டேன்.
நீ கையை வைக்காத.
நீ தள்ளி விட்டுதான் ஒண்ணு.
இரு, நான் ஃபஸ்ட்டு கீழே இறங்கிக்கிறான்.
இது கல்லு தோருக்கு கட்டியா
இதுல பிடிக்கிறதுல என்ன ஒரு ஆனந்தம்னு தெரியல.
அதான்
அம்மாடி, இங்க இருங்க, தண்ணி எப்படி ஓடுதுன்னு.
என்ன புடிச்சுக்க கட்டியா? அம்மா அந்த பக்கம் விடுமா
புடிட்டா
விடுங்க விடுங்க.
பழத்தெல்லாம்.
அது ஆழம். புடிட்டா
ம்
புடி புடி புடி, எடு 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 எடு, கீழே.
இறங்கிட்டான் இறங்கிட்டான் சுத்தமா இறங்கிட்டான்.
டேய், இது மூணு பழம் எடுத்துட்டுடா.
அம்மா எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
போயிட்டான்,
இந்தாடா, இந்தாடா, இந்தாடா.
சுத்தமா இறங்கிட்டான். இப்படி பழம் இருக்கு.
புடி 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 புடி. நீ எங்க போற? போதுமா?
அவ்வளோ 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 அதான் நினைச்சிச்சு.
ஆ ஏ போதும் போதும், இறங்கு இறங்கு
அப்புறம் என்ன, அவ்வளோதான் ஆழமே ஆழமே அதான்
ரஷி, இறங்கு போதும். ஏ போதும், ஏந்திரி.
குடிக்கிறான் பாரு.
காவியா இங்கிரு இங்கிரு, போதும்.
நிஜமா எனக்கு இந்த தண்ணிக்கெல்லாம் செட் ஆகாது.
அம்மா விடுங்கம்மா,
அது நம்ம இதெல்லாம் இறங்காத.
பழத்தை எடுத்து விடு, அந்த பழத்தை விடு.
நீங்க விடுங்க.
அம்மா விடுங்க, அம்மா விடுங்க, எல்லாத்தையும் தேவையில்ல.
வாழைப்பழத்தை முக்கியா?
என்ன விடுங்க அம்மா.
ஆ
அம்மா ஏன்ட்ட விடுங்க, தூக்கி விடுங்க.
வாழைப்பழம்
அப்புறம் அம்மா அப்படி தூக்கி விடுங்க.
அப்பா பாரு.
வாழைப்பழம் கொத்தோட வாழைப்பழம் வருது, எடுத்துக்கோங்க. இது மிதங்கும், எடுத்துக்கோ. எல்லாத்தையும் எடுத்துருங்க. சரி, என்னடா மிதங்கும் வேற.
ஆப்பிள்
அம்மா தூக்கி காட்டுங்க.
அவ்வளோதான், வா ஏறு. ஏந்திரி, மணி ஆயிட்டு. வாங்க வாங்க. காவியா என்னை பிடிச்சி தூக்கி கொடு காவியா. அவ்வளோதான் காவியா, தாம்பளம் எடுத்துருவா. அவ்வளோதான்ப்பா. சிறப்பாக வந்து வாய்க்காலில் நாங்கள் வந்து பழம் விட்டு பிடிச்சிட்டோம்.
முடியும்.
பார்த்து பார்த்து இரு, புடி.
ஏறிடுவா யார்?
ஏய்
அம்மா அம்மா பின்னாடி புடி. அம்மா எனக்கு
பிடிக்காதடா அத.
அது நீ தொடாத, தொட்டினாலே அதான் சொல்லுவாரு.
புடி, வா
கல்லு மேல கால சேருமா?
வா வா வா.
நானே யார் ஹெல்ப் ஆகும்?
சரி, அப்படி அவ்வளோதான்ப்பா. எங்க காட்டுங்க, எங்களை காட்டுங்க. வா வா, கையை புடிய, கையை காட்டு.
நிஜமாவே இந்த ஆத்து தண்ணி தான் உனக்கு வர மாட்டேங்குது. நீ ஈரப்ப.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அம்மா, பூரா அங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்க, கீழே பூரா எடுத்து போட்டு.
எங்க
அம்மா அம்மா இதை புடிங்கம்மா.
பூரா ஓடிட்டு ஓடி
அம்மா என்ன புடிச்சிங்க. கை கொடுங்க.
விட்டாப்பா இழுத்து உன தள்ள பரம் இருக்கியா?
நல்லா நடுக்கிறாங்க.
அம்மா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம்
அவனுக்கு அரிசி விடு, அரிசி விடு.
ம்
நான் மூஞ்சில நனையில.
வந்துட்டோம் படைச்சிட்டு. குளிக்க போறியா?
குளிக்க கூடாது, ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திக்கோ.
குளிக்க கூடாது, அப்படியே ட்ரெஸ்ஸை மாத்திக்கோ.
ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திங்க. அரிசி பெயிண்ட் அடிக்க போறாங்க.
பல பேர் வந்து அந்த வெளியில ஒரு லாக்கர் இருக்கு தெரியுமா, உண்மையா வந்து அதை உள்ள நவுத்தாத காரணமே அதை தூக்கி வெளில வச்சுட்டோம். அது என்னன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் இருந்தா கூட அதை நகர்த்த முடியல, அவ்வளோ ஒரு வெயிட்டு கனமா இருக்கு. அதுக்கு வந்து இப்பதான் பாலிஷ்லாம் போட்டு பெயிண்ட் அடிக்க போறோம். அதனால மிஷின் சவுண்டு உங்க காதுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதான் இது வந்து கரெக்டாக மணி பன்னெண்டு அஞ்சு ஆகுது. இப்போதான் வந்து காலை சாப்பாடே எங்களுக்கு இட்லி, மதிய சாப்பாடே இட்லியா இருக்கு. பாருங்க, பட்டாணி ஊற வச்சுட்டேன்,
ஊற வச்சு வேக வச்சு
வேக வச்சு வச்சுட்டேன். பத்து விசில் வச்சேன், அதுக்கே புல்கு புல்குன்னு கிடக்கு. ஆ என்னது, கொஞ்சமாக வந்து கறி மசாலா போட்டுப்போம். உங்கள் கண்களுக்கு வந்து நான் வந்து நிறையா கயிறு போட்டிருக்க மாதிரி இருக்கும். அது என்ன ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா, கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கெலாம் வந்து கயிறு உருக்கெல்லாம் மாற்றி கழுத்தில் போட்டுட்டேன். அது பன்னெண்டு மணி ஆனோன்னு நான் சாமிக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் கயிறு இருக்குது, அதை வந்து மாற்றக்கூடாது. ஏன்னா பன்னெண்டு ஒன்றரை வந்து யமகண்டம் வருது. யமகண்டத்தில் ஏன் கழுத்தில் போட்ட கயிறை மாற்றணும்? ஏன்னா இந்த நம்ம மெயினாக போடுற செயினை வந்து கோத்து போட்டுட்டு இந்த கயிறை கழட்டி வச்சிடணும். அது வந்து பன்னெண்டு ஒன்றரை ஆயிடுச்சு அப்படி ஆயிடும் அப்படின்ட்டு யமகண்டம் வர்றதுனால இதை கழட்டல. அதனால ஒன்றரை மணிக்கு மேலே இந்த எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் இல்லையா, எந்த கயிறு இதோ இந்த கயிறு, இதை வந்து பன்னெண்டு ஒன்றரை அதுக்கு மேலே வந்து கட்டிக்கலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து மொத்தமாக சேர்த்து ஒரு மூணு மஞ்சள் கயிறு போட்டிருக்கேன். எனக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்தது இல்லை? நல்லா இருக்குல்லங்க. மிஷின்காரங்க வேற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மணி பன்னெண்டை தாண்டிட்டதுனால மதிய சாப்பாடுக்கு போய் உக்காந்துட்டோம்னா செய்ய மாட்டேன். அதனால் வேலையோட வேலையாக கொஞ்சோண்டு சாம்பாரும் வச்சுருவோம் அப்படின்ட்டு சாம்பார் வைக்க போகிறேன். போதும். ஏன் இன்னும் கொஞ்சம் போதும்.
எவ்வளோ கொட்டுற?
என்ன எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு?
அரை கிலோ போடுற.
அரை கிலோ தான். அங்கே கொல்லையில் வேற வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் சாம்பா சாப்பாடு கொடுக்கணும். அதனால கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீர் மோர் மாதிரி வைப்பீங்களா? அவ்வளோதான். இந்த பாருங்க, காயெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. காயெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. அத்தை தான் அரிஞ்சு கொடுத்தாங்க. மாங்காய் இருக்குது, அதை மட்டும் எடுத்து வச்சுருந்தா மாம்பழமாக இருக்கு.
போடு.
போடு போடு போடா. சரி கழுவிக்கிறேன். என்னது வெளாங்காவா?
நல்லா
பழமாவே வாங்க மாட்டீங்களா?
உங்கள் அப்பாவை கேளு. எல்லாத்தையுமே குக்கருக்குள்ளே ஒன்றா போட்டு கொலாப்ஸ் பண்ணி ரெண்டு விசில் வச்சோன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். சாப்பாடு வெந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோதான். சாப்பாடு வச்சுட்டு அந்த இது சாம்பாரையும் தாளித்து விட்டுட்டா ஏதாவது ஒரு கூட்டு, உருளைக்கிழங்கு இருக்குது, அதை போட்டு இந்த பட்டாணிலே ஏதாவது கூட்டு செஞ்சுப்போம். இல்லைன்னா முட்டைக்கோசும் இருக்குது, ஏதாவது கூட்டு செஞ்சு மதிய சாப்பாடு அது ரெண்டு மூணு மணி ஆகிடும். காலை சாப்பாட்டுக்கு என்னமோ நாய்க்கு எடுத்து வந்து வச்சுக்கிற மாதிரி எடுத்து வந்துருக்கேன். இது என்னது இது வெங்காயம்?
அது உனக்கு அந்த இதுக்கு சுண்டலுக்காக எடுத்துன்னு போட்டாங்க.
அவ்வளோதான். நம்மளோட நம்மளோட அது இன்னும் அடுப்பில் தான் கிடக்கு.
வச்சு குழம்பு இப்படி தண்ணியா ஓடுது.
பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மணி ஆகிட்டு பாவம். காஃபிலாம் காலையிலே போட்டு கொடுத்துட்டேன். பாவம் சுகர் பேஷண்ட்டெல்லாம் ஆ பாவம் சுகர் பேஷண்ட்டெல்லாம் மயக்கம் வந்துடுச்சு.
காப்பி ஆளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு.
அப்புறம் அத்தை இது கொஞ்சம் சுண்டுட்டுப்பா லேட்டாக சாப்பிட்டு இருந்தாங்க. பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உனக்கு இதோட முடிஞ்சிருச்சு. உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி இந்த பதினெட்டாம் பிறை கொண்டாடினீங்க? இல்லை இல்லை சில பேர் வந்து போருக்கு போயெல்லாம் படைப்பாங்க, அந்த மாதிரியும் படைப்பீங்களா? இல்லை இதெல்லாம் பற்றி தெரியவே தெரியாதா அப்படின்னு எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஊர் பக்கம் அதிகபட்சம் இந்த மாதிரி தான். நான் சின்ன பிள்ளையிலேருந்து பழகி வந்த முறையும் இப்படி தான்.
நம்ம அடுத்த நாள் போருக்கு போவோம்.
அதான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பழகி வந்த முறையும் இப்படி தான். வாய்க்காலில் போய் இந்த மாதிரிலாம் படைச்சி தான் எல்லாமே இது பண்ணுவோம். அது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு, எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இலக்கியா அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள், நான் அடுத்த முறை இதை மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.